பிப்ரவரி 26ஆம் தேதி தளபதி ஒரு பெரிய சம்பவம் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் கூட தளபதி அடிக்கடி ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த மாசத்துக்குள்ள கட்சியோட பொதுக்குழு செயற்குழுவை கூட்டுறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த மாசத்துக்குள்ள 70,000 பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை நியமிக்கிறதுக்கு தளபதி உத்தரவிட்டிருக்காரு. ஒரு பூத்துக்கு ஒரு செயலாளர் அப்படிங்கிற மாதிரி 70,000 பூத்துக்கு 70,000 பேரை நியமிக்கணும் அப்படின்ட்டு மாவட்ட செயலாளர்களுக்கு தளபதி உத்தரவிட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு அண்ட் செயற்குழு கூட்டத்தை செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்துல நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்களாம். சோ இதுக்கான இடத்தை தேர்வு செய்யற பணியில புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி இவங்க எல்லாருமே ஈடுபட்டிருக்காங்க. நேத்து கூட செயற்குழு கூட்டம் நடக்க போற இடத்தை இவங்க எல்லாருமே ஆய்வு செஞ்சாங்க. சோ இப்படி தமிழக வெற்றி கழகத்தோட வேலைகள் விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமா தளபதி நடைபயணமா தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவர் நடந்து வராட்டியும் பரவாயில்ல, எங்க ஊருக்கு வந்தா போதும் அப்படின்ட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலயுமே லட்சக்கணக்கான தொண்டர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. சோ தளபதி முடிவு பண்ணிட்டாரு, மார்ச் மாசத்துல இருந்து அரசியல்ல சரவெடியா வெடிக்க போறாரு. ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் தளபதி கிட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்பவே 20% வாக்கு வங்கி இருக்கு. இன்னும் ஃபுல் பிளெட்ஜ்டா நீங்க களத்துல இறங்குனீங்க அப்படின்னா இந்த 20% வாக்கு வங்கி நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி தளபதி கிட்ட பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு. இனிமேல் அடுத்தடுத்து ஏகப்பட்ட விஷயங்கள் அரசியல் களத்துல பரபரக்க போகுது. சோ தளபதி சும்மா விளையாட போறாரு, தொண்டர்கள் கொண்டாட்டத்துக்கு ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி வரும். நன்றி.